ஹாலிவுடும் இப்போ நம்ம நிலைமைக்கு வந்துட்டாங்க. என்னன்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன படம்லாம் ஹிட் ஆயிருக்கோ அந்த படத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தூசி தட்டி அதுலேருந்து நம்ம செகண்ட் பார்ட் இல்லை தேர்ட் பார்ட் ஃபோர்த் பார்ட் எடுப்போம். ஏன்னா தொடர்ந்து ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்குள்ளே வரவே மாட்றாங்க, அவங்கள எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு ப்ராசஸ்லாம் இருக்காங்கன்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா bad boys ஒரு ஃப்ரான்ச்சைஸாக கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு என்னன்னா இந்த படத்தோடைய அந்த செகண்ட் ஹாஃபுடைய கதையை நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த கேப்டன் இறந்து போயிட்டாரு. அந்த கேப்டன் மேலே ஒரு பழி விழுது. என்னன்னா அந்த கேப்டனுக்கும் அந்த ட்ரக் டீலர்ஸ்க்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால தான் அந்த கேப்டன் வந்து இறந்து போயிருக்காரு அப்படின்றது. இன்னொரு பாயிண்ட்டை நிறைய பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒன்று ஃபேக்காக ரெடி பண்ணி அந்த கேப்டனை கெட்டவன் அப்படின்ற மாதிரி ப்ரூஃப் பண்ண நினைக்கிறாங்க. அதை எதிர்த்து நம்மளுடைய பேட் பாய்ஸ் வந்து உள்ளே வராங்க. கடைசியில் அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறிச்சா இல்லையா, அவங்க கேப்டன் நல்லவங்கன்றதை ப்ரூஃப் பண்ணாங்களா இல்லையான்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. எனக்கு என்னன்னா ஒரு ப்ரீக்வல், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று முன்னாடி இருந்து நடந்திருக்கு, அதோடைய கண்டினியூஸாக ஒன்று கொண்டு வராங்க. அது ஒரு சின்ன பார்ட்டாக இருந்தால் இந்த கதையை சுவாரஸ்யமான ஒரு கதையாக மாற்றிருக்கும். ஆனால் அதுவே மெயின் பிளாட்டாக வச்சு ஓவரால் கதையை ட்ராவல் பண்ணது எனக்கு இந்த படமாக பார்க்கும்போது கொஞ்சம் மைனஸாக இருந்துச்சு. என்னதான் இந்த படத்துடைய ஸ்க்ரீன் பிளே ரொம்ப கரெக்டாக இந்தந்த இடத்துல இந்தந்த ஒரு ஜம்ப் பாயிண்ட்ஸ் இருக்கணும், ஒரு ஹை பாயிண்ட்ஸ் இருக்கணும், அது ஆடியன்ஸை சர்ப்ரைஸ் பண்ணணும், இப்படி நிறைய பாயிண்ட்ஸ் வச்சுருக்காங்க. அப்படிலாம் இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் பெட்டராக கதையில் அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்றது எனக்கு தோணிகிட்டே இருந்து, மிக முக்கியமாக படத்தோடைய செகண்ட் ஹாஃபில். ஏன்னா படத்தோடைய செகண்ட் ஹாஃப் ஆகும்போது நிறைய இடங்கள்ல எனக்கு விக்ரம் படம் பார்த்தா மாதிரி இருந்துச்சு. எக்ஸாம்பிள் இந்த ஏஜென்ட் டீனாவுடைய சீக்வன்ஸ், இந்த படத்தில் வந்து அவருடைய மருமகன் வந்து அடிச்சு துவம்சம் பண்ணுறது அந்த சீக்வன்ஸாக இருக்கட்டும், டுவர்ட்ஸ் the end கிளைமேக்ஸில் அவங்க ரிவீல் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கட்டும், அடுத்து நம்ம வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு வழி விடுன்னு சொல்லிட்டு அந்த பேட் பாய்ஸே ஒரு ஃப்ரான்ச்சைஸாக ரெடி பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. ஐ WillSmith இருக்காரு, அவருக்காக தான் நம்ம தேட்டருக்குள்ளேயே போகிறோம், அதில் எந்த விதமான டவுட்ஸும் இல்லை. இதுக்கு முன்னாடி அந்த பேட் பாய்ஸ் அவங்களுடைய அந்த கிரேசினஸ், அவங்க பண்ணுற ஃபன் அதெல்லாம் பயங்கர ஜாலியாக இருக்கும். இந்த படத்துலையும் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அதுக்கு ரொம்ப கரெக்டாக என்ன தேவையோ அதை அப்படி ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி இந்த படத்தில் வந்து இந்த பிளாக் பேந்தரில் ஒரு விஷயம் நடக்கும். அந்த பிளாக் பேந்தர் இறந்து போயிடுவார். அதுக்கப்புறமா அவங்க அந்த தங்கச்சி கேரக்டர் வந்து வரும். அந்த ட்ரிங்கை குடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய அண்ணன் வந்து வருவார். அந்த சீக்வன்ஸே ரொம்ப கரெக்டாக ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரியான சீக்வன்ஸை இந்த படத்தில் ரீக்ரியேட் பண்ணி அதை ஃபன் பண்ணுது. இது எல்லாமே படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப ஃபன்னாக அந்த பேட் பாய்ஸ்க்கான அந்த கிரேசினஸோட அப்படி ஒரு ஹை பாயிண்ட்ல கொண்டு போயிட்டு இருந்துச்சு. அப்படியே செகண்ட் ஹாஃபில் ஓவராலாக டவுன் டு the பாயிண்ட்ல அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த எண்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்ல இருக்காங்க. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. அது நல்லா இருக்கு, பட்டு இப்படி ஒரு ட்விஸ்டா அப்படின்ற மாதிரி இல்லை. இன்னொரு ஒரு பாயிண்ட், இந்த படத்தில் ஒரு முதல்ல வருது, அந்த முதல்ல ஒரு பதினாறு அடி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த முதல்ல மேலே ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. கடைசியில் பார்த்தா நம்ம WillSmith கழுத்து மேலேயே ஒன்று குத்தி, ஐ நீ எதுக்கு இந்த பக்கம் வர, வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடு பக்கத்துல ஏதாவது மாடுலாம் இருந்தால் ஓட்டிடுவாங்களே, ட்ரு ட்ரு போ போ அப்படின்னு சொல்லி அந்த ரேஞ்சில் அதை ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு. அதெல்லாம் தான் சொல்றேன். ஏன்னா கதையாகவே ஒரு ஸ்பேஸை ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கு. அது பிரம்மாண்டமாக ஒன்று பண்ணியிருக்கலாம். அது அதுதான் ஆடியன்ஸை சர்ப்ரைஸ் பண்ணும். அந்த ஸ்பேஸை விட்டுட்டு நீங்கள் அதை தாண்டி ஒன்று ஆக்ஷனில் ஒன்று பிளாஸ்ட் பண்ணுறேன், இங்கே ஒரு ஹெலிகாப்டர் நடுவில் விட்றேன் அப்படின்ற ரேஞ்செல்லாம் ஒன்று பண்ணுறாங்க. அது பெரிய அளவில் க்ரியேட்டிவாக ஒன்றும் நடக்கலை அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்து. அதை தாண்டி WillSmith அவங்களுடைய பழைய பையன் மேலே இருக்க லவ், அந்த லவ் எப்படி ரெண்டு பேருக்குமே கரெக்டாக கனெக்ட் ஆகி இவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்றாங்க, இதை வச்சு தான் நாங்கள் பார்ட் த்ரீ ஒன்று பண்ண போகிறோன்ற இந்த லீட்லாம் கொடுக்குறாங்க. அது எதுவுமே வந்து சர்ப்ரைசிங்காக ஒன்றும் பண்ணல. இந்த கதையை எதிர்பார்த்து பேட் பாய்ஸ்னு ஒன்று உள்ளே வந்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த ஆடியன்ஸுக்கு செகண்ட் ஹாஃபில் அப்படி ஒரு தீனி போடலன்றது தான் என்னுடைய பாயிண்டாக இருந்துச்சு இந்த படம் பார்க்கும்போது. கண்டிப்பாக நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே தான் அந்த ப்ரீக்வலில் நடந்த அந்த பிரச்சனையை ரொம்ப சின்ன பாயிண்ட்டாக இருந்துச்சு வச்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நடக்க போகிற கதையை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆபத்து இருக்குது, அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த கதை இன்னும் சர்ப்ரைசிங்காக சூப்பராக இருந்திருக்கும். மிக முக்கியமான ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் எப்பயுமே அதை பண்ணியிருப்பாங்க. ப்ரீக்வல்ல இருந்து ஏதாவது ஒரு சின்ன பாயிண்ட் எடுத்துப்பாங்க, பட் இந்த கதைக்குன்னு ஒன்று ஃப்ரெஷ்ஷாக ஒரு மெட்டீரியல் எடுத்துகிட்டு வரோம். எக்ஸாம்பிள், ஒரு பயங்கரமான ஒரு வெடிகுண்டு இருக்குது, இல்லை ஒரு பயங்கரமான ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது. அந்த எக்யூப்மெண்ட் இருந்தால் எங்கே வேணால் நீ இந்த உலகத்தில் எந்த இடத்துல வேணா இருக்கலாம், ஆனால் ஒரு செகண்டில் நீ எங்கே இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட முடியும். இப்படி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான புது புது எலமெண்ட்ஸை நமக்கு கொண்டு நமக்குள்ளே கொண்டு வந்து நமக்கு தெரியாத விஷயங்களை சொல்லி நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு ஸ்பேஸ் இந்த படத்தில் இருந்தும் மிஸ் பண்ணதான் இந்த படத்துடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டை நான் பார்க்குறேன். இதை தாண்டி இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் நான் சந்திக்கிறேன். அது டாடா பாபா பேசுங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.